Hello guys, welcome to Vinu Manhwa Recap. இப்போ வந்து பார்ட் 46 அதான் கைஸ் பார்க்க போகிறோம். வாழன் ப்ளஸ் நம்ம சாப்டருக்குள்ள போகலாம் கைஸ். இந்த சாப்டர் ஸ்டார்டிங்கில் அந்த டிரான்ஸ்லேயர் வந்து விஷயத்தை சொல்லிவிட்டு அந்த ஐட்டம் கொடுத்துட்டு வந்து அவன் ஃப்ளைட்டில் ஏறி போயிடுவான். அப்படி போனதுக்கப்புறம் இவங்க இருந்துட்டு அதாவது அந்த சேனும் செக்ரட்டரிலையும் வந்து வந்துட்டு இருப்பாங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது செக்ரட்டரி இருந்துட்டு, பாஸ் நீங்கள் வந்து எப்போவுமே வந்து என்னை பற்றி நீங்கள் கவலைப்பட்டுகிட்டே இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது சேன் வந்துட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்க செக்ரட்டரி, எனக்கு வந்து ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லும்போது செக்ரட்டரி இருந்துட்டு இந்த மாதிரி வந்து நான் வந்து அவரை சந்தித்து டேரெக்டாக வந்து அந்த இன்சிடெண்ட்டில் வந்து என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இது மூலமாக வந்து எனக்கு வந்து எங்கள் அப்பா எப்படி இறந்தார் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது சேன் வந்துட்டு அடச்சே இந்த விஷயம் எப்படியோ செக்ரட்டரிக்கு வந்து அவன் சொல்லிட்டானா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது சேன் வந்துட்டு செக்ரட்டரி நீங்கள் வந்து ஓகேவாக தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி செக்ரட்டரி இருந்துட்டு இல்லை சார் நான் வந்து கொஞ்சம் ஓகேவா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேருமே வந்து அங்கே வண்டியிலேருந்து கிளம்புறாங்க. இப்போது அப்படி போயிட்டு இருக்கும்போது இப்போ சீன் அங்கே கிடையாது. அங்கே சீன் அங்கிட்டே அந்த டஞ்சனுக்குள்ளே தான் போகுது. டஞ்சனுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஹீரோ அப்புறம் அந்த தண்டர் கில்டு அப்புறம் அந்த ஹோலி நைட் எல்லாருமே வந்து கேதர் ஆகி நின்றுருப்பாங்க ஃபிஃப்த் ஃப்ளோர் டஞ்சனில். அதுக்கப்புறம் அந்த தண்டர் கில்டில் வந்து இருப்பான்ல ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் கேப்டன், நான் வந்து இருந்துட்டு இந்த மாதிரி ஹீரோ கிட்ட வந்து பேசிகிட்டு இருப்பான். இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணினதெல்லாம் வந்து நான் வந்து வியந்துட்டேன், ஆனால் இதுக்கு மேலே வந்து நாங்களும் வந்து இந்த மாதிரி சண்டை கட்டலான்ட்டு ஒரு முடிவில் இருக்கோம், வாங்க நம்ம ரெண்டு பேருமே எல்லாருமே வந்து ஈக்குவலாக சேர்ந்து சண்டை கட்டி சீக்கிரமாக அந்த டஞ்சனை கிளியர் பண்ணிட்டு வெளியில் போக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது அதே சைடில் அந்த ஹோலி நைட்டில் அந்த மொட்டையினும் வந்து பார்த்துட்டு இருப்பான். பார்த்துட்டு இருந்துட்டு அவங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருப்பாங்க, என்னடா அந்த தண்டர் பேர்ட் கில்டில் அவனுங்களும் வந்திருக்கானுங்க, இவனுக்கு வந்து ஒரு உதவியும் கூட பண்ணாமல் சும்மா நின்றுட்டு இருந்தானுங்க சொம்பாயி மாதிரி, இவனுக்கு எதுக்கு இங்கே வந்திருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு அந்த மாதிரி அவங்ககிட்ட பேசிகிட்டு இருப்பார். சரி இப்போதைக்கு வந்து நீ வந்து எந்த வேலையும் பண்ண வேண்டாம், எப்படி ஃபோர்த்து ஃப்ளோர் டஞ்சனில் வந்து போய் ஒளிஞ்சிக்கிட்டியோ அதே மாதிரி போய் ஒளிஞ்சிக்கோ அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் வந்துட்டு நான் ஒன்றும் ஒளிவெல்லாம் செய்யலை, நான் வந்து வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு நான் சொல்கிறது மூடிட்டு செய்யறியா, அங்கே இருக்கிறான் பாரு அந்த ரெண்டு தலை அரக்கன், அவனை வந்து ஈஸியாக வந்து யாருனாலையும் வந்து போட்டு தள்ள முடியாது, நீ வந்து அசால்ட்டாக இருந்தீங்கன்னா வந்து உன்னோட லைஃபே வந்து டேஞ்சரில் தான் போய் முடியும் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவார். அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த தண்டர் பேர்ட் கீழே இருக்கிற ஒரு அடியை இருந்துட்டு பாஸ் இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அவன் வந்துட்டு என்ன பண்ண சொல்கிற, நம்ம ஆட்களையெல்லாம் தயாராகவை, அந்த பரதேசி சொல்கிறத கேட்காத, நம்ம போய் அதை வேட்டையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ ஹீரோ வந்து அவங்க தாண்டி வந்து அந்த ஹோலி நைட் கில்லேருந்து வந்தாங்களே அவங்ககிட்ட வந்து ஹீரோ பேசிகிட்டு இருப்பார். இந்த மாதிரி அந்த நாய்களை கண்டுக்காதீங்க, நம்ம வந்து ஹன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது அங்கே நிறையா வந்து ஒரு குகை முன்னாடி தான் வந்து எல்லோரும் நின்றுட்டுருப்பாங்க. அந்த குகைக்குள்ளேருந்து நிறைய எறும்புகள் வந்து மொத மொத மொதன்னு வரும். எல்லாம் வந்துட்டு என்னடா என்ன கருமண்டா இது, இந்த டஞ்சனில் எப்படா இவ்வளோ பெரிய எறும்பு வருது, அது இத்தனை என்ன அப்படின்னு சொல்லும்போது, கவலைப்படாதீங்க, நான் வந்து இது எல்லாத்துக்குமே ஒரு பிளான் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஜின்னா வந்து அங்கே போய் அவனோட அந்த ஹீரோ கொடுத்துருப்பார்ல அந்த ஸ்வாட்ஸ்மேன் ஷிப் கிட்டேருந்து வந்து இந்த மாதிரி ஷீல்டுக்கு போல் ஹீரோ வந்து சாலமன் ரிங்னு ஒன்று கேட்டிருப்பார்ல, அந்த ரிங்கு தான் வந்து இப்போ இவன் போட்டுருவான். அது வந்து லெஜண்டரி ஐட்டம். இது வந்து எல்லாம் அந்த ஸ்ட்ரென்த்து இதெல்லாம் பூஸ்ட் பண்ணி அதை விட நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்கில் கொடுக்கும். அது வந்து அப்சல்யூட் ஒபீடியன்ஸ் மாதிரி நம்ம ஆர்டர் கொடுக்க முடியும். அந்த ஆர்டர் வந்து ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு தான் இருக்கும், ஒரு குறிப்பிட்ட பீயிங் மேலேயும் ஒரு குறிப்பிட்ட க்ரீச்சர் மேலேயும் குறிப்பிட்ட டைமுக்கு தான் இருக்கும். இது வந்து அன்லிமிட்டெட் கிடையாது இது யூஸ் பண்ணுறது. அந்த மாதிரி அந்த எறும்புகள்லாம் வந்துட்டு இருக்கும்போது ஜின்னா வந்து அந்த ஸ்கில்லை யூஸ் பண்ணி எல்லாத்தையுமே வந்து இவன் கண்ட்ரோலுக்கு கீழே எடுத்துக்கிட்டு இருப்பான். இப்போ மறுபடியும் சீன் அங்கே கட்டாது கைஸ். ஹீரோலாம் அங்கே எறும்புலையெல்லாம் பிடிச்சிட்டு அவருக்கு கீழே எடுத்துகிட்டு இருக்க இந்த சீன் கட்டை அந்த தண்டர்பிள் கில்டுலேருந்து வந்த அந்த தண்டர்பேர்ட் கில்டுலேருந்து வந்த அவன் வந்துட்டு டேரெக்டாக போய் அந்த ரெண்டு தலை அரக்கனை வந்து அட்டாக் பண்ண போயிடுவான். இவன் குரூப் மெம்பர்ஸ் எல்லாருமே போயிட்டு இருக்கும்போது இந்த மொட்டை இருந்துட்டு கண்ணா பின்னான்னு வந்து, மொட்டையும் கிடையாது அவனுக்கு முடி இருக்கும், அவன் வந்து கண்ணா பின்னான்னு வந்து வெட்டிகிட்டு இருப்பான். வெட்டிகிட்டு இருக்கும்போது தான் அப்புறம் திடீர்னு வந்து ஒன்று ஒரு பணம் தடுக்கி கீழே விழுகுது. கீழே விழுகுறான். கீழே விழுந்துட்டு என்னடா இது அப்படின்னு பார்த்தா அவன் கில்டு மெம்பர்ஸோட பாடிஸ் இருக்குது. இவன் வந்துட்டு என்ன எப்பட்றா இங்கே, நான் வந்து இந்த மாதிரி அந்த எறும்பத்தானே வெட்டினேன், எப்படி என்னோடய ஆட்களை வந்து இங்கே இறந்து கிடக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் அவனுக்கு வந்து சென்ஸ்க்கே வருது. ஒரு வேளை இந்த ரெண்டு தலை அரக்கன் தான் வந்து ஏதோ ஒரு ஸ்கில்லை யூஸ் பண்ணி என்னை மேனிப்புலேட் பண்ணானா, என் கையால் வந்து நான் அறியாமல் கொன்னுட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த ரெண்டு தலை அரக்கன் வந்து பக்கத்தாடி வந்துடுவான். பக்கத்தாடி வந்து அவனை நசுக்கிடுவான், ஒரு நல்லா க்ரஷ் பண்ணிடுவான். இவன் வந்துட்டு அடச்சா இப்படியே நான் சாகணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ அந்த தண்டர்பர்ட் கில்லேருந்து வந்த எல்லாத்தோட கதையுமே முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அந்த நடக்கிற கூத்தையெல்லாம் இவங்க வந்து தூரத்துலேருந்து பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த மொட்டை வந்துட்டு எப்பா இது ரொம்பவுமே ஓவர் பவர்டான ஒரு ஸ்கில்லாக இருக்குது, அப்போ எப்படிப்பா வந்து இதை வந்து போட்டு தர்றது அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு இதுக்கு நான் ஏற்கனவே வந்து பிளான் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வந்து அந்த எறும்புகள் எல்லாத்தையுமே வந்து ஹீரோ வந்து அந்த ரெண்டு தலை அரக்கனை நோக்கி ஏவி விடுவார். அதெல்லாமே மொது மொது மொதுன்னு போயிட்டுருக்கும். அந்த ரெண்டு தலை அரக்கன் வந்து அந்த கில்டு மெம்பர்ஸ் எல்லாத்தையும் சாப்பிட்டுருப்பான். அப்படி முது முதுன்னு போகும்போது அதை பார்த்துட்டு திரும்பிட்டு அது எல்லாமே வந்து ஏறிப்போ அந்த ரெண்டு தலை அரக்கனை போய் கடிக்க ஆரம்பிச்சிருங்க. இவனுங்கெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டு ஒரு வழியாக நம்ம ஈஸியாக வந்து இதோட கதையை முடிச்சிடலாம் போல், நான் என் கூட என்னமோ ரொம்ப டஃப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது நினச்சேன் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு இல்லை அது ரொம்ப அவ்வளோ ஈஸி கிடையாது, இது ரெண்டு தலை அரக்கனுக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்கில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து ஒரு ஸ்கில்லை யூஸ் பண்ணுது. திடீர்னு ஒரு பிரைட்டான ஒரு லைட் வருது. அந்த லைட்டில் வந்து எல்லாத்துக்கும் அங்கே இருக்கிற எறும்புகள் எல்லாத்துக்குமே மேலேயும் வந்து அடிக்குது. அடித்ததுக்கப்புறம் எல்லா எறும்புகள் கூட மாற்றி மாற்றி அதுக்குள்ளேயே அடிக்க ஆரம்பிக்குது. அப்படி அடிக்க ஆரம்பித்தோடனே இந்த ஜின்னு வந்துட்டு இதுக்கு வாய்ப்பே இல்லை, இன்னும் அந்த ரிங் எஃபெக்ட் வந்து போகலை, அது எல்லா எறும்புமே என் கண்ட்ரோலில் தான் இருக்குது, அப்படி இருந்து எப்படி வந்து இந்த எறும்புகள்லாம் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்குதுங்க அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு அதுதான் அந்த ரெண்டு தலை அரக்கனோட ஸ்கில்லு, அதோட லெஃப்ட் ஐயோட பவர் தான். லெஃப்ட் ஐ வந்து கன்ஃபியூஷனுங்கிற ஒரு ஸ்கில்லை வந்து க்ரியேட் பண்ணும். அது வந்து நம்ம எனிமீஸ் யார் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னே தெரியாமல் வந்து நம்ம கூட சண்டை போட வைக்கும் அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் வந்துட்டு சரி இப்போ நம்ம எப்படி வந்து அதை கொல்றது அப்படின்னு சொல்லும்போது டஞ்சன் வந்து ஒரு அன்லிமிட்டெட் கிடையாது, இது எல்லா பவர்ஸ்க்குமே ஒரு லிமிட் இருக்குது, அது க்ரியேச்சர்ஸ்க்கு வந்து அவ்வளோதான், அப்படி அது வந்து பொருந்தும். அந்த ஐக்கு வந்து ஒரு கூல் டவுன் டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அது வந்து ஒரு கண் மட்டும் திறந்து இன்னொரு கண் வந்து கூல் டவுனில் இருக்கும். ஹீரோ வந்துட்டு சரி சரி நான் போய் அட்டாக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து வேகமாக வந்து அந்த ரெண்டுத்துல அரக்கன் நோக்கி போயிட்டு இருக்கும்போது இவங்கெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க, எப்பா எப்படிப்பா இவன் வந்து அசால்ட்டாக போயிட்டுருக்கான், இவனுக்கு எந்த பவருமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வந்து அது வந்து பக்கத்தாடி ஹீரோ போனோடனே வந்துட்டு அது இன்னொரு ஸ்கில்லை யூஸ் பண்ணும். அந்த ஸ்கில்லு வந்து அது அவன் வந்து ஹீரோ பக்கத்தாடி போக போக ஹீரோ வந்து ஒரு மாதிரி ஸ்டோனாக மாற்றிக்கிட்டு இருக்கும். ஹீரோ வந்துட்டு ஓ இதை நான் எதிர்பார்த்தேன், இந்த ஸ்கில் உங்கூட நான் ஏற்கனவே சண்டை கட்டியிருக்கேன், அதெல்லாம் உன்னோட எல்லா tricks and tips and tricks எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ கையில் வந்து அந்த லேண்ட்ஸ்லாட் ரிங்ஸ் வந்து வந்துடும். அதோட பவரே வந்து இம்பியூரான எதுவுமே வந்து ஆக்டிவேட் ஆகாத தடுக்கிறங்காட்டி ஹீரோவோட அந்த ஸ்கில் அந்த ரிங் பவர் மூலமாக வந்து அந்த ஸ்டோனாக மாறிட்டு இருக்கிற ஹீரோ வந்து அவர் வந்து அதுலேருந்து தப்பிச்சிருவார். அப்படி தப்பிச்சுட்டு ஹீரோ வந்து ஏறி இந்த மாதிரி ஒரு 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 கண் வந்து கூல் டவுனில் இருக்கும்போதே வந்து நான் இதோட கதையை வந்து முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அந்த ரைட் ஐயை வந்து டேமேஜ் பண்ணிடுவார். இன்னும் லெஃப்ட் ஐ வந்து கூல் டவுனில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் இது டேமேஜ் பண்ணி வந்துட்டு இது வந்து ஸ்ட்ராங்காக ஒரு அட்டாக் பண்ணும், ஹீரோ மேலே வந்து லேண்ட் ஆகிரும். ஆனால் ஹீரோ வந்து அந்த லெஜண்டரி ஷீல்டு மூலமாக வந்து அந்த அட்டாக் வந்து தடுத்து நின்றுட்டு இருப்பார். நின்றுட்டு இருக்கும்போது ஓ உங்களோட இவ்வளோ நாள் கழிச்சு சந்தோஷப்படுற இந்த த்ரில்லான ஃபீலிங் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிட்டு இருப்பார். அதே சமயத்தில் தூரத்தில் வந்து ஒரு பிளாஸ்ட் வந்து மேஜிக் ஸ்பெல் பிளாஸ்ட் வந்து அந்த ஆறுக்கு மேலே அடிக்கும்போது பார்த்தா அந்த மைக்கிள் தான் அடிச்சிருப்பா. அதுக்கப்புறம் ஹீரோ அப்புறம் மைக்கிள், அதாவது அந்த ஹோலி நைட் கில்டு மெம்பர்ஸ் அப்புறம் சின்ன எல்லாருமே வந்து அந்த ரெண்டு தலை அரக்கனை நோக்கி வந்து ஃபைட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இதோடய இந்த பாட்டு முடியுது கைஸ். நம்ம நெக்ஸ்ட் பாட்டில் மீட் பண்ணலாம். லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்க கைஸ். இது கொஞ்சம் டக்குன்னு முடிகிற மாதிரி தான் இருக்கும், ஏன்னா இதில் வந்து அந்த அளவுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுற அளவுக்கு எதுவும் இல்லை கைஸ். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணலாம்.